நேற்று நள்ளிரவு முதல் தமிழ்நாடு முழுவதிலும் சுங்க கட்டணங்களில் வசூலிக்கப்படுகிற அந்த கட்டணம் மிக கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது குறைய நூற்றி ஐம்பது ரூபாய் வரை இந்த கட்டண உயர்வு அமைந்திருக்கிறது இது சுங்க கட்டண வசூல் என்று சொல்லப்படுவதை விட ஒரு சுங்க கட்டண கொள்ளை என்கிற அளவில் தமிழக மக்கள் இதன் மூலமாக சுரண்டப்படுகிறார்கள் குறைய எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் அமைந்திருக்கின்றன கோவையிலிருந்து சென்னை வர வேண்டும் என்று சொன்னால் பத்து சுங்கச்சாவடிகளை கடந்து வர இருக்கிறது ஒரு வாகனத்தை பதிவு செய்கிற போதே அதற்கான வரி லைஃப் டைம் டாக்ஸ் என்கிற அடிப்படையில் அதற்கான வரி லாரி பேருந்து போன்ற வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை கட்டப்படுகிற வரி என பல முனைகளில் வாகனங்கள் வரியை செலுத்திக் கொண்டிருக்கிற போது மாநில அரசை எந்த வகையிலும் கலந்தாலோசிக்காமல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரலிலும் செப்டம்பரிலும் ஒரு எந்திரத்தனமாக இந்த சுங்க வசூல் கட்டணத்தை உயர்த்துவது என்பது மிக மோசமான ஒடுக்குமுறையாகும் இது வெகுமக்களின் மீது சுமத்தப்படுகிற ஒடுக்குமுறை என்பதை விட மாநில உரிமை என்கிற நோக்கிலை பார்க்கிற போது மாநில அரசோடு எந்த வகையிலும் நகாய் என்கிற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒரு கலந்தாலோசனையை செய்யாமலேயே இந்த கட்டண விகிதங்களை அமைக்கிறார்கள் குறிப்பாக கடலூரிலிருந்து சிதம்பரத்தை நோக்கி போகக்கூடிய இடத்திலே அமைந்திருக்கிற கொத்தட்டை என்று சொல்லப்படுகிற டோல்கேட் ஒரு மாதத்திற்கு முன்னதாக திறந்து வைக்கப்பட்டது முன்னும் பின்னுமாக எந்த பணிகளும் முடிவடையாமலேயே ஒரு வழி பாதையாகவே விழுப்புரத்தில் இருந்து சிதம்பரம் வரை போகிற சரிபாதிக்கு மேலான பயண தூரம் அமைந்திருக்கிற நிலையில் அந்த டோல்கேட் உயர்த்தப்பட்டிருக்கிறது அனைத்து வணிக பெருமக்களும் வியாபாரிகளும் அங்கே தொடர்ந்து போராடி வருகிறார்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த சுங்க கட்டணங்கள் செயல்படக்கூடாது என்கிற குறிப்பிட்ட காலக்கெடுவை தாண்டி காலாவதியாக இருக்கிற சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகிற நிலையில் ஒன்றிய அரசு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தந்திருப்பதாக இன்று மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரவர்கள் சட்டப்பேரவையில் சொன்னார்கள் புதிய விரிவாக்கங்களையும் புதிய சீரமைப்புகளையும் செய்ய வேண்டிய சூழல் இருப்பதால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சுங்கச்சாவடிகளை காலாவதியாக்குவது என்கிற பேச்சுக்கே இடமில்லை தொடர்ந்து வசூலிக்கப்படும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் குறிப்பிட்டிருப்பதாக இங்கே தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்போது அந்த சாலைகள் மேம்படுத்தப்படுகின்றன என்று சொன்னால் ஏற்கனவே அவ்வாறு உயர்மட்ட பாலங்கள் கட்டமைக்கப்பட வேண்டிய இடங்களில் அவர்கள் குறைபாடுடைய சாலையைத்தான் தந்திருக்கிறார்கள் என்பது பொருளாகிறது ஆகவே பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் செயல்படுகிற அத்தனை சுங்கச்சாவடிகளையும் உடனடியாக இழுத்து மூட வேண்டும் மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இவ்வாறு கட்டணத்தை தொடர்ந்து உயர்த்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது மிகப்பெரிய சுரண்டலாகவும் ஒடுக்குமுறையாகவும் இருக்கிறது மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் இருக்கிறது ஆகவே சுங்கச்சாவடி கட்டண உயர்வை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்கிற ஒரு வலுவான கோரிக்கையை நோக்கி அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே முன்வைக்க கடமைப்பட்டது இது ஃபாஸ்ட் ட்ராக் என்று சொல்லக்கூடிய அந்த வரி கட்டணம் வசூலிக்கப்படாத ட்ராக் ஸ்டிக்கர்கள் டேக்குகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட உயரதிகாரிகளுக்கு தரப்படுகிறது ஆகவே வெகுமக்களுடைய வலியை இவர்கள் கருதி பார்க்கவில்லையோ என்கிற ஐயம் மக்களிடத்திலே உருவாகிறது சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு என்பது நிரந்தரமானதல்ல நாங்கள் மாத்திரம் வாகனத்தை பயன்படுத்துவதல்ல எங்கள் குடும்பத்திலேயும் உறவினர்களும் நண்பர்களும் பலரும் பயன்படுத்துகிறார்கள் ஆகவே மக்களுக்கான கோரிக்கையை முன்வைப்பது நமது கடமையாக இருக்கிறது அந்த அடிப்படையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அதையொட்டி நேரடியாக கவன ஈர்ப்பு தீர்மான விவாதத்திற்கு கொண்டு வரப்படாமல் இருந்தாலும் கூட அதையொட்டி மாண்புமிகு மிகு நெடுஞ்சாலைத்துறை அவர்கள் பதிலை தந்திருக்கிறார் அந்த பதிலில் ஒன்றிய அரசு அடாவடி தனத்தோடு நடந்து கொண்டிருக்கிறதை அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார் ஒன்றிய அரசின் இந்த அடாவடிக்கு எதிராக தமிழக அரசு கடும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் குறைய எழுபது விழுக்காடு சுங்கச்சாவடிகளில் சுங்கச்சாவடி விதிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை ஆகவே அவ்வாறு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாத சுங்கச்சாவடிகளை அடையாளம் கண்டு தமிழக அரசு அந்த சுங்கச்சாவடிகளை நீக்குவதற்கு முன்வர வேண்டும் இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் அனைத்து அரசியல் கட்சிகளோடும் இணைந்து கலந்து பேசி உரிய அடுத்த கட்ட முன்னெடுப்பை முன்னெடுப்போம் நாம் நம்முடைய ஊரக துறைக்கு மூவாயிரம் கோடி தரவில்லை என்றும் கல்வித்துறைக்கு இரண்டாயிரம் கோடி தரப்படவில்லை என்றும் போராடிக் கொண்டிருக்கிற நிலையிலே ஆண்டொன்றுக்கு பதினாறாயிரம் கோடியை மறைமுகமாக கொள்ளையடிக்கிற ஒரு அமைப்பாக தேசிய நெடுஞ்சாலை அமைப்பினுடைய இந்த செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன இதை இனியும் பொறுத்து கொள்ள முடியாது